மாறன் சீரியலில் நாளைக்கு 1.5 மணி நேரம் ஸ்பெஷல் எபிசோட் இருக்குது. 7:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் போடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராமச்சந்திரனை அப்படியே வீட்டுக்கு வந்து அழைச்சிட்டு வராங்க. அண்ணா ஒரு நிமிஷம் இருண்ணா, உனக்கு ஆர்த்தி விட எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இனிமேட் கோவப்படக்கூடாது, அமைதியாக தான் இருக்கணும். பசங்களா, ராமச்சந்திரன் வந்து ஆசையெல்லாம் நிறைவேற்றுறது தான் உங்களோட வழக்கமாகவே இருக்கணும். அவரை எதிர்த்து யாரும் எதுவும் பேசக்கூடாது. வீராமாரா, திருப்பி நான் வேறு வீட்டுக்கு போகிறேன், இங்கே வாசலில் குடிசை போட போகிறேன்னு ஏதாவது சொன்னீங்க அப்புறம் அவ்வளோதான். இல்லைம்மா, நாங்கள் எதுக்கு இது மாதிரிலாம் செய்ய போகிறோம்? இனிமேட்டு மாமனாரை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது தான் எங்கள் எல்லாரோட பொறுப்பு இல்லை கடமை அப்படின்னு சூப்பராக சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கண்மணியும் வீராவும் சேர்ந்து அப்படியே ஆர்த்தி எடுத்து வரவேற்கிறாங்க. நீங்கள் போங்க மாமனார், இனிமேட்டு கந்திஷ்டி எல்லாம் வந்து போயிடும். சில பேர் எடுத்து வச்ச முடிவு கூட நமக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. என்ன மாறா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம், இவங்களால் இனிமேட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப விஜய்க்கு செம்மையாக வந்து கோவம் வருது. அவங்க அம்மா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. ஏண்டி உன்னை தான் வந்து கந்திஷ்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, தெரியுதா கொஞ்சமாவது உனக்கு? ஆமாம்மா, வீட்டு வாசலில் இருந்தாங்க, நீ மாட்டுக்கு ஏதாவது ஒரு யதார்த்தமாக ஒரு உண்மையை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு கொண்டு வந்துட்ட. வாசலில் இருக்கும்போதே அவங்க அட்டகாசம் அளவுக்கு மீறி இருந்துச்சு. இப்போ வீட்டுக்குள்ளே வேறு வந்துட்டாங்கன்னா என்னடா பண்ணுவ, உன்னால் என்ன பண்ண முடியுங்கிற மாதிரி அவங்க அம்மா வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் கோவமாக தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாறனும் வீராவும் விஜய் முன்னாடி நின்று, இனிமேட்டு உன்னால் என்ன பண்ண முடியும் விஜய், நீ என்ன செய்வ, நீ யார் என்ன ஏதுன்னு தெரியாத வரைக்கும் நீ வேணால் பர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம். இப்போ தான் நான் எங்களுக்கு தான் நீ யார் எப்படிப்பட்டவன்னு எங்கள் அப்பாவுக்கு கூட தெரியும். தேவையில்லாமல் இன்னொரு வாட்டி உன்னால் அவருக்கு ஏதாவது வந்து இடக்கு முடக்கா ஆச்சுன்னு வச்சுக்கியேன், அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன், பார்த்துக்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான்னு தெரியும். சும்மா சும்மா நான் அமைதியாலாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்ன என் மேலே பழியை தூக்கி போடலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பக்கத்தில் வந்து பூச்சட்டி இருக்கா, அதை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. பார்த்துக்க விஜய், யதார்த்தமாக வந்து விழுந்துருச்சுன்னு சொல்லிட்டு நான் மாட்டுக்கு போயிட்டே இருப்பேன், புரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் இவ்வளோ எதுக்குடா தேவையில்லாம நீ பயமுறுத்திக்கிட்டு இருக்க, வாடா, அதான் வீட்டுக்குள்ளே தானே நம்ம இருக்க போகிறோம், இவன் என்னத்தை தான் செஞ்சு கிழிக்கிறான்னு நானும் பார்த்துட்றேன், இப்பயே ஏதாவது சொல்லி அவள் வீட்டை விட்டு ஓடிட போகிறா. என்ன விஜய் வீட்டுக்குள்ளே வந்துடுவியா, இல்லை துணிமணி எடுத்துகிட்டு இப்பயே வந்து போயிடுவியா அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா பாத்தியாம்மா அவங்களுக்கு நக்கலை, என்னை பார்த்து கொஞ்சம் கூட வந்து பயப்பட மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது, இப்போ வேறு ஏதாவது ஒரு ஆட்டத்தை வந்து ஆரம்பிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கண்மணி வந்து அவங்க மாமனார் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மாமா நல்லா இருக்கீங்களா மாமா, நான் ரொம்பவே வந்து பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது வள்ளிலேருந்து எல்லாரும் வந்து அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. அண்ணன் நீ மாட்டுக்கு உட்காருண்ணே, நான் உனக்கு சூப் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன், ரொம்ப என்னை தாங்காதீங்கடா, எப்போதும் போலயே இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப என் அண்ணனை நான் பத்திரமா பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சூப் செஞ்சு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்கிறதுக்குள்ளே பிருந்தா வந்து போய் எடுத்துகிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்தாங்க மாமா சூப் எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனால் இது கண்டிப்பாக பாசமான சூப்புங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப ரொம்ப தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பரவாயில்ல பிருந்தா, நீயும் நல்லா தான் சமைக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப அன்பு பாசம் அக்கறை எல்லாம் இருந்துச்சுன்னா இந்த வீட்டு மருமகளா நான் என் கடமையை வந்து செய்யணுங்கள அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம பிருந்தா. கார்த்தியும் வந்து சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. இருடா அடுத்தது உங்கள் ரெண்டு பேர் விஷயந்தான் வந்து பேசலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணா நம்ம வீட்டில் பூஜை பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுண்ணே, அடுக்கடுக்காக என்னென்னமோ நடந்துகிட்ருக்கு, கண்மணி வேற இப்போ உண்டாயிருக்கா, அது மட்டும் இல்லாமல் இப்போ நீ வேற அங்கே போயிட்டு வந்திருக்க, பூஜை பண்ணிடலான்னு அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு சாமியார்லாம் கூப்பிட்டு பூஜை பண்ணணுன்னா அதெல்லாம் ரொம்ப சிரமம். இருங்க மாமா, எப்போ பார்த்தாலும் நீங்கள் இப்படி தான் பேசுகிறீங்க, உங்களுக்கான பூஜையை வந்து சூப்பராக வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சாமியார் வந்து கூப்பிடலான்னு இருக்காங்க. ரெண்டு பேர் வந்து வராங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு சின்னதாக வந்து இன்ட்ரோ கொடுக்க போகிறாங்க. இவங்க வரதுனால தான் 1.5 மணி நேரம் ஸ்பெஷல் எபிசோடாக காமெடி ஃபுல்லாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஏகப்பட்ட வீட்டில் இது மாதிரி பூஜை பண்ணிவிட்டு போகும்போது அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அதுதான் அவங்களோட வேலை. அது தெரியாமல் அவங்க ரெண்டு பேரையும் ஃபோன் அடித்து கூப்பிடலான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. நம்ம கண்மணியும் வீராவும் தெரியாமல், என்னடா காலையிலேருந்து ஒரு வாரமாக நமக்கு ஏற்ற மாதிரியே வந்து கிடைக்கவே மாட்டேங்குதே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, அண்ணன் எதுவும் கிடைக்காம இருக்குன்னா ஒரு பிரம்மாண்டமான வீட்டுக்குள்ளே நம்ம போக போகிறோம், அதுக்கப்புறம் என்ன ஒரு மாதம் 2 மாதம் கவலையே பட வேணாம், ஏன் ஒரு வருஷத்துக்கு கூட கவலைப்பட வேணாம். அதுக்கேற்ற மாதிரி ஃபோன் வருது. டேய் சூப்பர்ரா, நீ சொன்ன வாய்மூர்த்தம் பளிச்சிருச்சு, ஆ சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே உடனே லைட்டாக இடிக்கிறாங்க. நீ இப்போ ஒரு சாமியார் போல் பேசணுன்னே, ஆ சொல்லுங்கள் பத்ரே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே அண்ணன் ஓவராக வந்து பர்ஃபார்ம் பண்ணாதானே பார்த்து பண்ணுனோடனே அப்புறம் நிதானமாக வந்து மீடியமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இது மாதிரி எங்கள் வீட்டில் பூஜை பண்ணணும்னு சொன்னோம், உங்கள் நம்பர் தான் வந்து கிடச்சிச்சு, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. மிகப்பெரிய ஜவுளி கடை வேறு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 3 பிரான்ச் வேறு வச்சுருக்காங்க. சூப்பராக வந்து பணம் காசுலாம் இருக்கும். நம்ம பார்த்து கவனமாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தோன்னு வச்சுக்கேன், நீ சொன்ன மாதிரி ஒரு வருஷத்துக்கு கவலையே பட வேணாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க 2 பேரும் வர போகிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வீட்டெல்லாம் வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லாக அலம்பி தோரணம் கட்டி வீடே வந்து சூப்பராக வந்து ரெடி பண்ணிடுறாங்க. வாசலை தெளித்து கோலம்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து காலையில் சீக்கிரமாக வந்துடுறாங்க. என்ன சாமியாரே சீக்கிரமாக வந்துட்டீங்க? நான் தான் சொன்னல பூஜைன்னு வந்துட்டா நாங்கள் ரொம்ப கவனமாக இருப்போம், எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சு வச்சுப்போம். என்னது எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சு வச்சுப்பீங்களா? இப்போ தானங்க பீரோ சாவி இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்க முடியுங்கிற மாதிரி அவங்க அசிஸ்டண்ட் வந்து சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, அதுவும் சேர்த்து பூஜையில் வச்சா பணம் காசும் பெருகும், அதுக்கெல்லாம் இங்கே எந்த விதமான கவலையும் இல்லைங்க, நீங்கள் அப்பா நல்லா இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி பூஜை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க அவர் தான் சொல்கிறாருல்ல அதுக்கேற்ற மாதிரியே பண்ணுவோம் அப்படின்னு சொன்னோன்னே, தேவையான பூஜை பொருள்லாம் வந்து இருக்காங்கிற மாதிரி கேட்ட உடனே அதெல்லாம் எல்லாமே இருக்குது, ஆனால் எல்லாருமே ஒரு 10-15 பேருக்கு மேலே இருக்காங்க, இதில் யார் பக்கம் நம்ம நிற்கிறதுன்னு தெரியல, யாரை ஏமாற்றி நம்ம போக போகிறோம் ஒன்றும் புரியலையேண்ணே. ஆமாண்டா இது ரொம்ப முக்கியமான இதுதான், இருந்தாலும் இந்த விஷயத்தை நம்ம ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலான்னு எனக்கு வந்து நம்பிக்கை வந்துருச்சு, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி பேசிட்டு அப்படியே வந்து வீடு ஃபுல்லாக பார்க்குறாங்க. ஆனால் 10-15 ரூம் இருக்கும் இருக்கு இல்லையா, அந்த பெரியவர் இருக்கார்ல அவர் ரூமில் தான் பணம் இருக்கும், அவர் எங்கே இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி பூஜை பண்ணுவோன்னு சொல்லிட்டு பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த தகடு ஒன்று இருக்குல்ல, இதை எடுத்து பெரியவர் தூங்குறாருல அவர் ரூம்குள்ளே வந்து வைக்கணும், நீங்கள் போய் வச்சுட்டு வாங்கங்கிற மாதிரி வள்ளியம்மா இந்த வீட்டில் யார் பொறுப்பானவங்க அப்படின்னு சொல்லும்போது வீரா கிட்ட வந்து கொடுங்கன்னொன்னே வீரா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. எதுக்கும் டேய் கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு போடா சொம்பில், அந்த இதை வந்து மாமரத்து இலையை வச்சு அப்படியே தெளிச்சிக்கிட்டே போனோன்னே அப்படியே அந்த இலையை வச்சு தண்ணி ஃபுல்லாக தெளிச்சிக்கிட்டே போகிறாங்க. நீங்கள் போய் வைங்க, நான் எல்லா ரூம்லேயும் வந்து தண்ணி தெளிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்லா ரூமுக்கும் வந்து போகிறாங்க. இந்த வீட்டில் பிரச்சனை இருக்குது, ஆனால் இந்த பூஜையெல்லாம் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு சுபிட்சமாக ஆகிடுங்கிற மாதிரி அவங்க என்னென்னலாம் சொல்லி அவங்கள ஏமாற்ற முடியுமோ அது எல்லாத்தையும் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. தண்ணி தெளிச்சிக்கிட்டே இருக்கிறப்ப வீரா எந்த ரூமுக்குள்ளே போகிறாங்க, எந்த ரூம்லேருந்து வெளியில் வராங்க, அதே மாதிரி வள்ளி ரூமும் எது என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. இதில் கணவன் மனைவியாக யார் யாரெல்லாம் இருக்காங்க அவங்க ரூம்லாம் காட்டுங்கன்னு சொன்னோன்னா அந்த ரூமுக்கும் போகிறாங்க. Veera Maaran இருக்கிற ரூமு, பிருந்தா, ராகவன், கண்மணி எல்லா ரூமுக்கும் வந்து அப்படியே போய் அங்கேயும் வந்து தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க. நாங்கள் நல்லா இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்து எல்லாத்தையும் பண்ணுங்கன்னொன்னே நான் வந்துட்டேன்ல, நான் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் என்ன மறக்கவே முடியாது, ஏன்னா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், நாங்கள் வந்துட்டு போனதுக்கப்புறம் யாருமே எங்களை மறக்கவே முடியாதுங்கிற மாதிரி அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. என்னது நீங்கள் சொன்னதையே அவர் வேற மாதிரி சொல்கிறாரு, ரெண்டுத்துக்கு வேறு அர்த்தமோ? இல்லைங்க, ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த சீனியர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, டே சும்மானு இருடா, உன்னை வச்சுக்கிட்டு என்னால் பர்ஃபார்மன்ஸ் பண்ணவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னடா எல்லா இடமும் சுற்றி சுற்றி பார்த்தியா? ஆனால் கிட்டத்தட்ட 15-20 பீரோ கிட்டே இருக்குண்ணே, என்னென்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே, இப்போ என்ன பணப்பெட்டி எங்கே இருக்குன்னு அவங்கள்ட்ட டேரெக்டாக கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. விஜய்க்கு வந்து சுத்தமாக வந்து தெரியல, இவங்க விஜயோட அசிஸ்டண்ட்டாக இல்லை வீராவை மாறணும், எப்படி வந்து இதை தடுக்க போகிறாங்கன்னு சூப்பராக காமெடியாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.